ஏ வள்ளி, எங்கடி போற?
ஐயாவுக்கு காஃபி கொண்டு வரமா.
நேத்து ஏதோ முக்கியமான ஆபரேஷனா, அதை முடிச்சிட்டு நர்சிங் ஹோம்ல இருந்து வரும்போதே மணி நாலு ஆயிடுச்சு. வந்ததும் அவனுக்கு நானே ஹார்லிக்ஸ் கரைச்சு கொடுத்துட்டேன். இப்ப அவனை எழுப்ப வேண்டாம், நல்லா தூங்கட்டும்.
சரிம்மா.
வள்ளி, அம்மா கறிகால்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
காய்கறி வாங்க போனவன் ஏன்டா இவ்வளவு லேட்டா வர?
சொன்ன வேலையை கொடுத்துட்டு வர்றதா இருந்தா உடனே வரலாம். நான் தான் குடைவுனேன். நாலு ரூபாய் கிலோ உருளைக்கிழங்குன்னா மூணு ரூபாய் போடுற வரைக்கும் விட மாட்டேனே. அப்பா, வாட்ச்மேனுக்கு பத்து பைசா பொடி கொடுத்துட்டு வெங்காயத்தை தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். என்னடி போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிற? புருஷங்கார கறிகாயோட நிக்கிறான், வாங்கி.
டாக்டர் ஐயா காஃபி கொண்டு போனேன், அம்மா தான் வேண்டான்ட்டாங்க.
ஐயோ, காஃபி பாழாயிடுமே.
கொண்டாங்க.
இது எப்படி? அம்மா, அதை நான் வாயில ஊத்திக்கிறேன்.
அம்மா அம்மா அம்மா, நான் டாக்டர் அவசரமா பார்க்கணும்மா.
என்னப்பா? டாக்டர் தூங்குறாரு, இப்ப அவரை எழுப்ப முடியாதுப்பா.
அம்மா, என் சம்சாரத்துக்கு உடம்பு முடியல, மூச்சு விடவே திணறா. டாக்டர் வந்து ஊசி போட்டா தான் பொழைப்பா.
இங்க பாருப்பா, டாக்டர் உங்களை மாதிரி மனுஷன் தானேப்பா. ராத்திரி பூரா கண்ணை முழிச்சிட்டு இப்பதான் வந்து தூங்குறாரு. அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்.
ஒரு உயிரை காப்பாத்துற புண்ணியம் உங்களுக்கு இருக்கும்மா, தயவு செய்து அனுப்புங்கம்மா.
என்ன மன்னிச்சிருப்பா, அவனை நான் எழுப்ப மாட்டேன்.
இப்படி சொல்லாதீங்கம்மா. ஒரு நோயாளி உடம்பு சரியில்லாம துடிச்சுக்கிட்டு இருக்கப்போ அதை கேட்டுட்டு ஒரு டாக்டர் அந்த நோயாளி காப்பாத்துறதுக்கு எந்த முயற்சியும் எடுத்துக்கலன்னா அது டாக்டர் தொழிலுக்கே அவன் செய்யற துரோகம்.
அதுக்கு இல்ல தம்பி, நீ ரொம்ப களைச்சு போயிருக்கேன்னுதான்.
பரவாயில்லம்மா. எங்கப்பா போகணும்?
பக்கத்துல நாலாவது மைல் அரவங்காடு.
ஒரு நொடியில் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, நீ அப்படி போய் உட்கார்.
Good morning doctor.
Morning.
Good morning doctor.
Good morning.
இருநூத்தி மூணுல இருக்கிற பேஷண்ட் போய் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போறேங்கிறாங்க.
அனுப்பிடுங்க. போறதுக்கு முன்னாடி டாக்டர் மோகன் செக்அப் பண்ணி சொல்லுங்க.
Yes doctor.
S. ஆ, படுத்துங்க படுத்துங்க படுத்துங்க. என்ன சார், நேற்று வார்டு பாய் அனுப்பி பெசரட்டு தோசையும் கார சட்னி வாங்கிட்டு சொன்னீங்களாமே, உங்களுக்கு அல்சர் சார், அதுக்காக ட்ரீட் பண்ணிருக்கேன். என்ன காரை வாரி விட்டுறாதீங்க.
Good morning doctor.
Good morning. பேஷண்ட்டை செக்அப் பண்ணிட்டீங்களா?
செக்அப் பண்ணிட்டேன், இன்ஜெக்ஷன் கூட கொடுத்துட்டேன்.
கரெக்டாக பத்து மணிக்கு தியேட்டர் கொண்டு வந்துருங்க, ஆப்ரேட் பண்ணிடலாம்.
Okay doctor.
என்னம்மா அதுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க? நேற்றுக்கு பொழைப்பனா பொழைப்பனான்னு கேட்டீங்க, பொழைச்சிட்டீங்க. அனாவசியமாக ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, போய் ரூம் ரெஸ்ட் எடுத்துங்க.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
Good morning. Sit down. Mister Raghavan, உங்க பிளட் டெஸ்ட் இசிஜி ரிப்போர்ட்லாம் சாயங்காலம் தான் வரும். அதை பார்த்துட்டு தான் உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தரதுன்னு டிசைட் பண்ண முடியும். அது வரைக்கும் இந்த மாத்திரை சாப்பிடுங்க. காலையில ஒன்பது மணிக்கு என்ன வந்து பாருங்க.
Thank you sir.
என்ன என்ன உங்க உடம்புக்கு என்ன?
கடுமையான நெஞ்சு வலி டாக்டர், வைத்தியம் பண்ண கூட காசு இல்ல.
காசெல்லாம் உங்ககிட்ட யார் கேட்டா? உங்களை நான் கவனிச்சுக்கிறேன். பரிபூர்ணமா குணப்படுத்தி அனுப்ப வேண்டியது என் பொறுப்பு. தைரியமா இருங்க. ம்.
கொஞ்சம் இருங்க, ஜஸ்ட் மினிட். அம்மா
நல்லா இருப்பா.
என்ன
டாக்டரையா, உங்களை பார்க்கணும்னு பக்கத்து கிராமத்துல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க.
இதோ வந்துட்டேன்.
பள்ளி இது எப்படி?
எல்லாருக்கும் வணக்கம். என்னை பார்க்கறதுக்கு வெளியே கொஞ்சம் பேர் காத்துட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்.
வணக்கங்க. வணக்கம் ஐயா.
எல்லாருக்கும் வணக்கம். இதெல்லாம் எதுக்கு? உங்க அன்பு ஆசை இருந்தா போதுமே.
தர்மராஜா, எங்களை மாதிரி ஏழை எளியவங்களுக்கு காசு வாங்காம வைத்தியம் பாக்குறீங்க, கஷ்டப்படும் போது பணம் கொடுத்து உதவுறீங்க.
எங்க அன்பு காணிக்கையா இதையாவது எதுக்கு தாங்க வேணும்?
வாங்கிக்கங்க,
ஐயா உங்க மாலையை போடுங்க.
போடுங்க போடுங்க.
போடுங்க.
நன்றி, thanks, நன்றி. ரங்கா, இவங்களுக்கெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் கொடு.
ஐயா, ஏற்கனவே கொடுத்தேன், கட்டுப்படி ஆகல. தம்மா மோர்ல அண்டா தண்ணியை கலந்து கையில ஊத்துட்டா.
புதுசா ஐடியெல்லாம் கொடுக்காத, சொன்னதை செய். எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க.
சரிங்க.
இதை பாருப்பா, யார் யார் என்ன எடுத்துன்னு வந்தீங்களோ அலக்கா இப்படி எடுத்துன்னு வாங்க.
Thank you, thank you. Ah
வா பலாப்பழம் வா, உருளைக்கிழங்கு நீ வா, வாழைக்கொலை வா. நல்லா பழுத்து போச்சா?
பழுத்துருச்சு.
இந்த பார், கிராமத்து ஜனங்கள்லாம் கொல்லப்புறம் போய் லைனா உட்காருங்க, கூல்ட்ரிங்க் ஊத்துறேன்.
சாப்பிட்டு போக சொன்னாரே.
அது ஒண்ணு இருக்குதோ, ட்ரை பண்றேன். போ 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 போ. எல்லாம் வை, எல்லாம் வை.
ah ah thank you.
ஐயோ, என்னையா இது இப்படி காயெல்லாம் வெளியில கொட்டிட்டு இருக்க?
டாக்டருக்கு பிறந்த நாள் பரிசா இதெல்லாம் வந்தது. அவருக்கு முக்கால், எனக்கு காலு. இதை வித்தோன்னு வச்சுக்கோ, நூறோ நூத்தி ஐம்பதோ வரும். உனக்கு நைலக்ஸ் புடவை வாங்கி தர, கட்டிக்கோ.
இப்படி திருட்டுத்தனமா சம்பாரிச்சு அதுல புடவை வாங்கி கட்டினா அது உடம்புல நிக்காதியா?
நிக்காம வழுக்கி வழுக்கி விழுன்றியா, அதையும் பாத்துருவோம்.
ஐயோ, உன் புத்தி ஏன்டா இப்படி போதும்?
அடி போடி.
இந்த பெயிண்டிங் பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல?
நேச்சுரலா இருக்கு.
Mister Madhavan, breakfast ready.
இது யார் வரைஞ்சது?
நான் வரைஞ்சதுதான்.
ரியலி?
எஸ்,
டாக்டர், நீங்க பெயிண்டிங் கூட வரைவீங்களா?
பெயிண்டிங் என்னோட பொழுதுபோக்கு.
நர்ஸ், கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை இவங்க உடல்நிலையை பற்றி எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க.
Yes doctor. மைசூரிலிருந்து புறப்பட்ட சுற்றுலா பஸ் காரப்பாளையம் அருகே ஆற்றில் விழுந்து கோர விபத்துக்குள்ளாகியது. இதில் பயணம் செய்த நாற்பத்தி மூணு பயணிகளும் உயிரிழந்தனர். தம்பி, இந்த செய்தி படிச்சியாப்பா?
படிச்சம்மா. நான் ஆத்தங்கரையில் பெயிண்ட் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு பொண்ணோட உடல் ஆத்துல மிதந்துட்டு இருந்தது. ஓடி போய் அவளுக்கு உயிர் இருக்கான்னு பார்த்தேன். லேசா மூச்சு வந்துட்டு இருந்தது. உடனே நம்ம நர்சிங் ஹோம்ல அட்மிட் பண்ணி அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். இப்போ அவ உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. அநேகமா இந்த பொண்ணு அந்த பஸ்ல வந்த பயணிகள்ல ஒருத்தியா இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏன் தம்பி இத போலீஸ்க்கு சொல்ல வேண்டாம்?
தற்சமயம் வேண்டாம், அவளுக்கு பூர்ணமா குணமாகட்டும், அதுக்கப்புறம் தெரிவிப்போம்.
ஆமா, அந்த பொண்ணுக்கு நினைவு வந்துருச்சா?
இன்னும் நினைவு திரும்பல, கூடிய சீக்கிரம் வந்துடும். அம்மா, நான் சொன்னேனே அந்த பொண்ணு இவதான்.
ரொம்ப லட்சணமா அழகா இருக்கா. பாவம், இவளுக்கு இப்படி ஒரு விபத்து ஏற்படணுமா? ஆமா சிவா, இவ இன்னும் எத்தனை நாள் வரைக்கும் ஹாஸ்பிட்டல் இருக்கணும்?
குறைஞ்சது ரெண்டு வாரமாவது இருக்கணும்னு நினைக்கிறேன்.
Doctor, E C G report perfect all right.
Very good. Sita,
Yes doctor.
நான் பிரிஸ்கிரைப் பண்ண மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டாக ஏற்று கொடுங்க. சேகர், எவ்ரி ஒன் ஹவர் அவன் பிபி செக்அப் பண்ணீங்க.
Okay doctor.
ஆமாப்பா, இவளுக்கு உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லையா?
சுயநினைவு வந்ததுக்கப்புறம் அவளுக்கு தான் தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் அவன் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். வாங்க போ.
பிள்ளை, என்ன வீடு விரிச்சோன்னு இருக்குது? அம்மா எங்கே, டாக்டர் எங்கே?
தெரிஞ்சவங்க வீட்டுல ஏதோ நிச்சயதார்த்தமா, அதுக்காக டாக்டர் அம்மாவும் போயிருக்காங்க.
அப்போ நாம ரெண்டு பேரும் தான் இந்த பங்களாவுல தனியா இருக்கோம்னு சொல்லு.
அதுக்கு என்ன இப்போ?
ஐயோ, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த அழகான பங்களாவுல யாரும் இல்லாத நேரம் பார்த்து நீயும் நானும் ஜமாய்ச்சுட்டோம்.
மூஞ்சி ஆளப்பாரு.
அது இல்லடி, டாக்டர் மாதிரி இந்த சேர்ல நான் உட்காருவேன், உன் தங்க கையால இந்த டேபிள்ல நீ பரிமாறணும்.
யோ, ஏயா உனக்கு இந்த விபரீத ஆசையெல்லாம்? அதெல்லாம் வேண்டாயா, தப்புயா.
டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிடுறது தப்பா?
என்கிட்ட பத்து லட்சம் ரூபாய் இருந்தா இதே போல பத்து டேபிள் வாங்கி பத்து தடவை எழுந்து உட்கார்ந்து எழுந்து உட்கார்ந்து சாப்பிடுவேன். அது என் இஷ்டம்.
ஆமா, இந்த மூஞ்சிக்கெல்லாம் பத்து லட்சம் கடைக்கு போகுது.
ஏண்டி நாளைக்கு லாட்டரி சீட்ல தொப்பு கட்டிருந்து பத்து லட்சம் விழுந்தா ஏன் அப்படி கேக்குற?
யோ, அறிவு இருக்கா, மூளை இருக்கான்னு கேக்குறேன்.
என்னடி உன் இஷ்டத்துக்கு சரமாரியா விடுற?
இத பாரியா, போயும் போயும் பத்து லட்சம் விழணும்னு ஆசைப்படுறிய, ஏன் ஒரு கோடி விழுகணும்னு ஆசைப்படக்கூடாதா?
ஆமா, நான் ஒரு அல்ப பரதேசி. கோடின்னு ஆசைப்படக்கூடாது. குட்டு தலையில குட்டு.
குட்டுற
இத பார், எப்பப்ப சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் லொடுக்கு லொடுக்குன்னு அனுபவிச்சுடி. அதுதான் என்னுடைய பிரின்சிபல். அவங்க வர்றதுக்குள்ள அள்ளி கொட்டு, நான் அள்ளி வாயில விடுறேன்.
கொட்டுறேன்.
ஏண்டா, ஒருவேளை அவ வாய் முகூர்த்தம் பறிச்சு ஒரு கோடி ரூபாய் விழுந்தா என்ன பண்றது? பத்து லட்சம் ரூபாய்க்கு பத்து டேபிள்னா ஒரு கோடி ரூபாய்க்கு எத்தனை டேபிள்? ச்சே, இதெல்லாம் கணக்கு பார்த்துன்னு இருந்தா முடியுமாடா? குத்து மதிப்பா கிடைச்ச டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதானே. வயிறு ரொம்ப நாள் சரி.
இந்தா
என்னடி பிச்சைக்காரத்தனமா நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி இந்த தட்டுல போட்டு எடுத்துன்னு வர? போய் வெள்ளி தட்டை கொண்டா.
வெள்ளி தட்டா, திருடத்தான் போகணும்.
ஏன் திருடி நீ மாட்டிக்கிற? கோடி ரூபாய் வரப்போது இல்ல, ஆளுக்கு ஒரு வெள்ளித்தட்டு வாங்கு.
ஏயா இப்படி கனவு காண்ற?
கனவு தானடி, காண உடனே போய் ஐஸ் வாட்டர் எடுத்துன்னு வா.
என்னது ஐஸ் வாட்டரா? குன்னூர்ல வந்து ஐஸ் வாட்டரா கேக்குற?
மனுஷனுக்கு நேரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சுன்னா ஐஸ் வாட்டரு, பீர் பாட்டிலு எல்லாம் செட்டப்பா இருக்கணும். இன்னொரு நாளைக்கு அம்மாவும் டாக்டரும் வெளியே போகாமையா இருக்க போறாங்க. அன்னைக்கு வச்சுக்கலாம் வெள்ளித்தட்ட கதைய. வெள்ளி, நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோ. வேலைக்காரன் கடைசி வரைக்கும் வேலைக்காரனா இருக்க போறதில்ல. நேரம் வந்துருச்சுன்னா அவனும் முதலாளியா மாறுவான்.
யோ, உன் வாயாலே நீ கெட போறியா?
வாய் இருக்கிறதே கெடுறதுக்கு தானடி. டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்டா ஒரு அம்சமா தான் இருக்குது. அடே, காரசாரமா அசைவம் ஒண்ணும் கிடையாதா? ஒரு கட்டை முட்டை. எங்க அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு அமாவாசை கிருத்திகன்னு. காலையில எழுந்தா பச்சை தண்ணி தலையில கொட்டிக்க வேண்டியது, ஊர்ல இருக்கிற விபூதி எல்லாம் நெத்தியில் இட்டுக்க வேண்டியது, ஓடுற ஃபேனு போடுற சுவிட்சு இதெல்லாம் கையெடுத்து கும்பிட வேண்டியது. என் மீறி நான் இங்க வந்து சேர்ந்தேன். என்ன உப்பு சப்பே இல்லையே சாப்பாட்டுல. ஆமா, அந்த அம்மா உடம்புல ஊர்ல இல்லாத வியாதி எல்லாம் இருக்குது. பேர் தான் டாக்டருக்கு அம்மான்னு. அநேகமா அந்த அம்மாவுக்காகவே டாக்டருக்கு படிச்சிருப்பார் போல இருக்குது அவரு. சரி சரி, இதெல்லாம் மறந்துட்டு ஸ்விம்மிங் பூல்னு ஒரு இங்கிலீஷ் படம் வந்துருக்குது, போய் பார்க்கலாம் வரியா? என்ன நான் கேட்டுட்டே நீ கேட்க. அப்பா நீங்களா? தெரியாம தப்பு பண்ணிட்டப்பா, பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சுக்க தாயே. இந்த வேலைக்காரனா எப்பவுமே இந்த தரையில உட்கார்ந்துதான் சாப்பிடும். இன்னைக்கு நீ சொன்னாலே சொன்ன நீ முதுகு சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, குனிஞ்சு குழம்பு ஊத்த முடியல, டேபிள் உட்காந்து சாப்பிடுங்கண்ணா.
நானா சொன்னேன்?
மா சொன்ன நீ கவனிரு.
நான் எங்க சொன்னேன்?
மா, உங்க மேல நான் எவ்வளவு தெய்வ பக்தி வச்சிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும்.
பார்த்தனே, நீ சொன்னதெல்லாம் கேட்டனே.
அதெல்லாம் அழிச்சிருங்கம்மா.
ம்.
எனக்கு தெரியும்மா இந்த டேபிள் வாழ்க்கை நிலைக்காதுன்னு எனக்கு தெரியுமா. இந்த பாவிதான்
என்ன அது அநியாயமா இருக்கு? நான் எங்க சொன்னேன்?
சொன்ன நீ.